அனைவருக்கும் வணக்கம். 18.10.2025 சனிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, திதி துவாதசி, பகல் 2:24 வரை, பிறகு திரியோதசி, நட்சத்திரம் பூரம், சந்திராசிரம நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். இன்றைய நாள் சிறப்பு சனி பிரதோஷம். சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கடகராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். சிம்மராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். கன்னி ராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். துலா ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மகர ராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். கும்ப ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். மீன ராசி நேயர்களே, பண வரவு வரும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.